ஒரு காழ்ப்புணர்ச்சியான ஒரு தவறான ஒரு எண்ணத்தை இங்கு விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த 10 ஆண்டுகளில் நாம் சந்தித்த சட்டங்கள் என்ன? குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு சட்டம், அதுபோல் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கக்கூடிய 370 சட்டத்தை காஷ்மீரில் மட்டும் ரத்து செய்தார்கள். ஏன்? அங்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அன்பான சகோதரர்களே, இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஏதோ இன்றல்ல நேற்று அல்ல, RSS உடைய பல்வேறு வடிவங்களுக்கு இன்று உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்றது இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பதை நீங்கள் தெளிவு பெற வேண்டும். ஏதோ காலங்காலமாக சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் தான். ஏதோ இந்தியாவில் இராணுவத்திற்கு பிறகு, ரயில்வே துறைக்கு பிறகு அதிகமான வக்பு சொத்துக்கள் முஸ்லிம்களுக்கு இருக்கிறது என்று. ஏன் என்றால் வக்பு தனிநபர் அவர் 5 கோடி ரூபாய்க்கு பள்ளியாசை கட்டி கொடுத்தாலும் சரிதான், அந்த பள்ளியாசல அவர் தனியா நிர்வாகம் பண்ண முடியாது. அல்லாவுக்காக வக்பு செஞ்ச பிறகுதான் நாங்க பள்ளிவாசல்ல போய் தொழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் அனாதை இல்லங்களாக இருக்கட்டும், மதரசாக்களாக இருக்கட்டும், மையவாடி அவருக்கு மட்டும் வச்சுக்க முடியுமா? அவரும் அந்த மையவாடியை வக்பு செய்வார். அது எல்லாமே கணக்கிடப்படுகிற போது அது ஒரு குறைந்தபட்சம் ஒரு பெரிய எண்ணிக்கையில் தெரிகின்றது. ஆனால் இந்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வக்புக்கு இருக்கின்றது போல இந்து அறநிலைத்துறை இருக்கின்றது. ஆனால் அதே வேளையில் தனிநபர்கள் சமூகம் பல்வேறு கோயில்களை அங்கு நிர்வகிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆதீனம் தனியா ஒரு கோயிலை நிர்வகிப்பாங்க, மடாதிபதிகள் நிர்வகிப்பாங்க. இன்னைக்கு திருவாரூர்ல பொறுத்த வரைக்குமே அருள்மிகு தியாகராஜ சுவாமிக்கு அவ்வளவு பெரிய சொத்து இருக்கு. அதே மாதிரி தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொத்து இருக்கு. ஆனா இப்பதான் முறையா அவங்க என்ன செய்யறாங்க, அங்கங்க போர்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதெல்லாம் அவங்க முறையா இந்து அறநிலையத்துறைக்கு கீழே கொண்டுட்டு வந்தாங்கண்டா இஸ்லாமியர்களை விட அதிக சொத்து அவங்களுக்கு தான் இருக்கும். இன்னைக்கு வக்பு வாரிய சட்டத்துல ஒரு பெரிய பிரச்சனைகள் என்னண்டா, 11 பேரு வக்பு வாரியத்துல உறுப்பினரா இருக்கலாம். அதுல 2 பேர் மாற்று மத சகோதரர்கள், அதுல 2 பேர் இடம்பெறுவாங்க. அதே மாதிரி முஸ்லிம் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அதுல 4 பேர் இடம்பெறுவாங்க. ஆனா அந்த முஸ்லிம்களை வார்த்தையை எடுத்துட்டாங்க. யாரு வேணுமோ அந்த மாநிலத்தை சேர்ந்த எம்எல்ஏ, எம்பி அந்த வாரியத்துடைய உறுப்பினர் ஆகலாம். நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்து அறநிலையத்துறையில ஒரு கார் டிரைவரா கூட இந்து சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்களை தவிர வேறு யாரும் அங்கு பணி செய்ய முடியாது.
அப்படி இருக்கையில வக்பு வாரியத்துல மட்டும் எப்படி அவங்க மாற்று மத சகோதரர்களை அங்க திணிக்கிறாங்கிறத நீங்க பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வட மாநிலங்கள்ல இன்னைக்கு முகநூல் வாயிலாகவும் வாட்ஸ்அப் வாயிலாகவும் இன்னைக்கு பல்வேறு செய்திகளை இன்று பாஜக அரசு மக்கள் மத்தியில பொய் பிரச்சாரங்கள் செய்து கொண்டு இருக்கின்றது. நாம் பிர்அவுனையே பார்த்த சமூகம், எவ்வளவு பெரிய கொடுங்கோலன் பிர்அவுன், அவனை பார்த்த சமுதாயம், உண்மை வரலாறுகளை கண்ட பல்வேறு போர்களை கண்ட சமுதாயம். இந்த சட்டத்திற்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல. இதே CAA, NRC போன்ற சட்டங்களுக்கு நாம் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் இட்ட காரணத்தினால் அந்த சட்டம் இன்னைக்கு சவக்குழியில இருக்கு. தொடர்ந்து நம்ம போராடணும். தொடர்ந்து இந்த போராட்டம் மட்டும் நம்ம ஒண்ணு வெகுமதி எடுத்தால் இன்ஷா அல்லாஹ் குடியுரிமை சட்டம் போல இந்த சட்டத்தையும் ரத்து செய்யக்கூடிய ஒரு வலிமையை நாம் ஆட்சியாளர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை உங்களுக்கு கோரிக்கையாக வைத்து, அதே போல் தமிழக முதல்வர் அவர்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக தீர்மானத்தை இட்டார்கள். அதற்காக மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாகவும் இந்த கூட்டத்தின் வாயிலாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே வேளையில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்திலே தமிழ்நாட்டில் வக்பு சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்ற தீர்மானத்தையும் அவர் சட்டமன்றத்திலேயே நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு கோரிக்கையாக வைத்து தொடர்ந்து போராடுவோம், இந்த சட்டத்தை சவக்குழிக்கு அனுப்புவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்துட்டாப்புல மாசு நெய்வேலி வராட்டி 60 மாசு இல்லை, இவரை விடுங்க. மணி எத்தனை இப்போ?